மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஆண்டவன் கொடுக்க போகும் இந்த நான்கு காரியங்கள். மகர ராசி, அப்பா மகர ராசி மகராசனம் இருக்கணும். பத்து பேர் வேலை செய்வீங்க, ஆனால் நீங்கள் வேலை செஞ்சது தான் அது ஓகே ஆகும். நூறு பேர் வேலை செய்வீங்க, நூற்றி எட்டு அஷ்டோத்தரத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வேலை செய்வீங்க. ஆனால் நீங்கள் போனால் தான் இந்த வேலையை முடிக்க முடியும். ஏன்னா அந்த வேலையை நீங்கள் தான் வெற்றிவாக சொல்ல முடியும். நீங்கள் அந்த வேலையை வெற்றிவாக சொல்லக்கூடியவருக்கு நீங்கள் தான் அந்த உரித்தாக ஒரு உரிமையோடு கர்மமே கண்ணாயிரத்தோடு. கர்மமே கண்ணாயிரம்னா யார் தெரியுமா? மகரம் தான், மகர ராசி தான். அப்படிப்பட்ட கண்டிப்பாக நேயர்களுக்கு, மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு மகத்தான ஆண்டாகத்தான் இருக்கும். ஏன் மகத்தான ஆண்டு? அப்பா விட்டதுரா சாமி, விட்டதுரா என் பூமி, விட்டதுரா என்னுடைய ராசி, என்னுடைய விட்டதுரா குருநாதர் சனீஸ்வரர். ஏழரை வருஷம் கொஞ்சம் புலம்பல் இல்லை, ஏழரை வருஷம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ஏழரை வருஷம் கொஞ்சம் சாக்கியம் இல்லை, ஏழரை வருஷம் நான் கும்பிடாத தெய்வம் இல்லை. அப்படியெல்லாம் கும்பிட்டதுனால ஐயா நான் கொஞ்சம் உயிரோடு இருக்கிறேன், கொஞ்சம் தப்பிச்சிருக்கிறேன், கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். ஐயா இனிமேலாவது நல்லா இருப்பாங்க ஐயா கேட்குறீங்கல்ல? நிச்சயமாக மகராசி நேயர்களுக்கு ஆண்டவனால் கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த காரியங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய தசாபத்தி உங்கள் ஜாதகத்தை பொறுத்து காத்து கொண்டிருக்குன்னா சந்தோஷமான செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டாக ஏற்ற முடிஞ்சிருச்சு. இனி அதை பற்றி கவலையே இல்லை. அடுத்து வரக்கூடியதை நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை பற்றிங்களை பார்த்துக்கிட்டு ஒரு தொழிலை கர்மாதிபதி ப்ரொபோஷனல் ஜாப்பு, ஜாப்புக்குரியவன் சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு ரெண்டு இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு போயிட்டார், அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிட்டார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ரிஜிஸ்டர் ஆகிட்டார். அடுத்து மகர கும்பத்துக்கு அடுத்து முப்பது மூணுலேருந்து மீனத்துக்கு போகிறார். அப்போ மீனத்துக்கெல்லாம் போகும்போது அப்போ உங்களெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்கள் வீட்டிலேருந்து சொந்த பந்தங்கள்லாம் விட்டுட்டு இப்போ அந்நியமாக போகிறார், அந்நியத்துக்கு போக போகிறார். முழாண்டு தேவியில் ஜாலியாக இருந்தப்பா, அரையாண்டு தேர்வில் ஜாலியாக இருந்தப்பா, காலாண்டு தேர்வு முடிஞ்சதில் ஜாலியாக இருந்தப்பா. அப்போ சொல்கிறோம்ல மாணவர்கள்லாம் ஏன் சொல்கிறோம்? அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஹாஸ்டல்லேருந்து எங்கள் வீட்டுக்கு போன பிறகுதான் இப்போ நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான என்னுடைய நண்பர்கள், கபடி, நீச்சல், விளையாட்டுகள் எல்லாத்துக்கும் ஜாலியாக இருக்கிறோம். ஆ அதுதான் மகரம் கும்பம். அது அடுத்த வீட்டுக்கு போகும்போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னவாக இருக்கும்? நிச்சயமாக இந்த மகர ராசிக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகத்தான ஆண்டாக இருக்கும். அதில் கவலை வேண்டாம். ஆனால் அடுத்து ஆண்டவனால் தடுக்கப் போகின்றதும் இருக்கின்றது. எப்படி தடுக்கப் போகின்றது? உங்களுக்கு உங்கள் ஜன உங்களுடைய தொழில், ஏன்னா பத்தாம் இடம் தொழில். நீங்கள் எப்படி தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கணும். எந் அந்த பொண்ணு பார்க்க போகிறோம்ல, எங்கேயாவது பொண்ணு பார்ப்பீங்க. ஆனால் கடைசியில் அது வந்து எங்கள் தாத்தாவுடைய சித்தி, சித்தியினுடைய பேர பிள்ளையினுடைய பேத்தி வந்து எங்களுக்கு சேர்ந்துருக்குது அப்படின்னு என்ன? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு மூலம் என்ன? ஏதோ ஒரு சொந்த பந்தம், ஒரு தேடுதல், ஒரு சொந்த பந்தம் தேடுதல். அதே போல கண்டிப்பாக மகர ராசிக்கு சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் கொஞ்சமாக இருக்கணும். ஒரு தொழிலுக்கு நல்லா கேட்டுக்கோங்க நேயர்களே, ஒரு தொழிலுக்கு புதன் அறிவு முக்கியம். ஒரு தொழிலுக்கு அந்த தொழிலை மேம்படுத்தி டெவலப்மெண்ட் செஞ்சுக்கிட்டே போகிறதுக்கு சனீஸ்வரன் முக்கியம். இந்த புதனும் சனீஸ்வரன் இருந்தால் மட்டும் பத்தாது, அதை கவனமாக பாதுகாப்பட செய்வதற்கு செவ்வாயும் தேவை. அதுக்கடுத்து நீ தாய் வழியை போறியா, தகப்பன் வழியை போறியா, மாமன் வழி போறியா, மைத்தன் வழி போறியா, அக்கா வழியா, அக்கா பிள்ளை வழியா, மாமன் பிள்ளை வழியா, அது வேறு கோணங்கள், அது வேறு ப்ரிடிக்ஷன்கள். முதல்ல உங்கள் ரத்தம், உங்களுடைய ரத்தம் எந்த வழியில் வருகின்றது, அந்த வழியில் வரும்போது அந்த தொழில் எப்படி இருக்கும், உங்களுக்கு ரிலேட்டிவாக இருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட தொழில் உங்களுக்கு என்னென்ன? மகர ராசிக்கு மகத்தான தொழில் எத்தனை தொழில் இருக்கின்றது, மிகப்பெரிய பலமுள்ள தொழில். நம்ம சாதாரண அழகு சம்பந்தப்பட்ட தொழில், மிகப்பெரிய பலமுள்ள தொழில். அப்படிப்பட்ட தொழிலை பண்ணும் பொழுது கண்டிப்பாக மகராசி நேயர்களுக்கு அந்த தாக்கங்களும் குறையக்கூடிய ஆண்டாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன செய்யணும்? கண்டிப்பாக வாராகியம்மன் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக அகோரமூர்த்தி, அகோர வீரபத்திரர், முனீஸ்வரர், காலபைரவர். எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல சாமி, நாங்கள் பூரா டவுனில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்கே மொழியும் தெரியாது, இனமும் தெரியாது, எங்கேயே இருக்கிறோம். வீட்டில் உள்ள பூஜையில் முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க, சண்முக கவசத்தை படிங்க, முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க. பாதுகாக்கக்கூடிய பெட்டகம் சுப்பிரமணிய அஷ்டகம், பாதுகாக்கக்கூடிய பெட்டகம் சுப்பிரமணிய அஷ்டகம்.